தம்பி 2 நாளாக ஒரு பொண்ணை லவ் பண்ணி தானேண்ணா. அந்த பொண்ணு மூணாம் நாள் வேற ஒரு பையன் கூட போயிடுச்சு. அந்த விஷயம் தெரிஞ்சு நாலாம் நாள் தம்பி கையெத்துனானேண்ணா. நல்ல வேளை நம்ம அவனை பார்த்துட்டோம். இல்லைன்னு வை, அஞ்சாம் நாள் அவனுக்கு பேனர் தான் வச்சிருக்கணும்.
ஏன்டா 2 நாள் லவ் பண்ணதுக்காடா கையை எடுத்துப்ப? அசிங்கமா இல்லை உனக்கு?
2 நாளா இருந்தாலும் 2 வருஷமா இருந்தாலும் பசங்க பண்றதுல உண்மை காதல்யா. அதெல்லாம் உன்ன மாதிரி கிளை பொழுதுக்கு சொன்னா புரியாதியா.
எதிரா உண்மை காதல்? உண்மை காதலாம் இங்கே அறுத்துக்க வேண்டியதானே? ஏன் அங்கே அறுத்துக்கிறீங்க? ஏன் அங்கே அறுத்தா உயிர் போயிரும் பயந்தானே? என்ன சிம்பத்தி கிரியேட் பண்ணுறீங்களா? இந்த காலத்து பசங்களே இப்படி தாண்டா. ஆனா கையை எடுத்துக்கிறேன், இல்லை காலை எடுத்துக்கிறானுங்க.
நைனா, உன் சின்ன பையன் தீபக் மாதிரி பெரிய பையன் பர்த்து கிடையாது நைனா. லவ் பண்ண பொண்ணு விட்டு போயிட்டான்னு கையெத்துக்குது, கழுத்து அந்த மாதிரி சீனே நம்மகிட்ட கிடையாது. இங்கே பாரு, லவ் பண்ண பொண்ணு விட்டு போச்சுன்னு வை, போனா போட்டுன்னு வேற பொண்ணு உஷார் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
நீ தாண்டா என் புள்ள.
அப்போ அவன்
அவன் கருப்புல தச்சே கையில் துண்ணூறு போட்டு அம்மா மீன் குழம்பு வச்சிருப்பா, போய் துண்ணு போ.
The next day.
டே மவனா, அண்ணனை தூக்கிட்டு எங்கடா ஓடுற?
நைனா, அண்ணன் லவ் பண்ணி இந்த பொண்ணு ஹவுஸ் ஓனர் பையன் கரெக்ட் பண்ணி கன்சீவ் ஆகிட்டேன் நைனா. அதை தாங்கிக்க முடியாம அண்ணன் கக்கூஸ் தண்ணியை குடிச்சிட்டா நைனா.
இங்கே பாரு, லவ் பண்ண பொண்ணு விட்டு போச்சுன்னு வை, போனா போட்டுன்னு வேற பொண்ணு உஷார் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி.